கூத்துப் பட்டறையில் தனது சினிமா கனவை நோக்கி அடியெடுத்து வைத்த தினேஷ், ஆடுகளம், மௌனகுரு போன்ற படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்துக்கொண்ட இருந்த சமயத்தில், இயக்குனர் ப. ரஞ்சித்தின் முதல் படமான அட்டகத்தியில் நாயகனாக அறிமுகமானார். படத்தில் ரஞ்சித்தின் அரசியல் குறியீடுகள் ஒரு லேயரில் சென்று கொண்டிருக்க, மறுபக்கம் ஜாலியான கல்லூரி இளைஞர் கதாபாத்திரத்தில் காதல் செய்வது, லவ் சொல்லப்போய் மொக்கை வாங்குவது, நண்பர்களுக்குள்ளான அரட்டை என கிராமத்திலிருந்து வரும் பெரும்பாலான இளைஞர்களின் அசலாக நடித்து முதல் படத்திலேயே ரசிகர்கள் மனதில் பதிந்தார். கூடவே ரசிகர்களால் அட்டகத்தி தினேஷ் என அடையாளப்படுத்தப்பட்டார். அங்கிருந்து நேராக குக்கூ என்ற படத்தில்தான் அட்டகத்தி மட்டுமில்ல என விழிச்சவால் உடைய நபராக சவாலான கேரக்டரை ஏற்று நடித்தார். விழிச்சவால் உடையவர்களின் உலகம் எப்படியிருக்கும், அவர்களில் காதல் ஜோடியின் உலகம் எத்தகையது என்பதை காட்டி அழகின் இலக்கணங்களை உடைத்திருக்கும் இயக்குனர் ராஜுமுருகனின் குக்கூ. இதில் தன்னுடைய நடிப்பால் சினிமா ரசிகர்களை திரும்பி பார்க்க வைத்தவர். வெற்றிமாறனின் விசாரணை படத்தில் யாருடா இந்த நடிகர் நின்று பேச வைத்தார். படத்தில் போலீஸ் அதிகாரியிடம் அடிவாங்கும் காட்சியிலும் சரி, நீதிமன்றத்தில் போலீசுக்கெதிராக உண்மையை உடைத்து பேசும் இடத்திலும் சரி, பார்வையாளர்களின் விழிகளை விரிய வைத்திருப்பார். கூடவே இந்த படத்தில் தினேஷுக்கு ஏன் விருது தரவில்லை என தனது அபார நடிப்பால் முணுமுணுக்கவும் வைத்தார். தினேஷ் இந்த படத்தில் எவ்வளவு கடுமையாக உழைத்தார் என்பதை வெற்றிமாறனே நிறைய இடங்களில் பதிவும் செய்திருப்பார். அதைத் தொடர்ந்து கபாலியில் சிறிய கதாபாத்திரமாக இருந்தாலும் படம் பார்த்தவர்கள் மனதில் பதியுமளவுக்கு தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தினார். அடுத்தடுத்து தன்னுடைய கரியலில் ஒருநாள் கூத்து, உள்குத்து, அண்ணனுக்கு ஜெய், களவாணி மாப்பிள்ளை போன்ற படங்கள் என பல ஏற்ற இறக்கங்களை கண்ட தினேஷ், இயக்குனர் அதியன் ஆதிரையின் முதல் படமான இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு படத்தில் இரும்புக் கடையில் லாரி டிரைவராக நடித்தார். படத்தில் தனது முதலாளியிடம் சொந்தம் பந்தம் யாரையும் பார்க்காம இங்கேயே இவனுக்காக அப்பன் புள்ளன்னு உழைச்சி உழைச்சி சாவுரமே நாங்கதான் முறுக்கு கம்பிங்க என தனது உரிமையை கேட்கும் நபராக வெளிப்பட்டிருப்பார். இவ்வாறு தனது திரைப்பயணத்தில் ஏற்ற இறக்கங்களைக் கண்ட தினேஷுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஜெய் பேபி, லப்பர் பந்து என வெற்றி படங்களால் சிறப்பாக அமைந்திருக்கிறது. ப. ரஞ்சித் தயாரிப்பில் உருவான ஜெய் பேபி படத்தில் அண்ணனுடன் தாயை தேடும் கதாபாத்திரத்தில் தாமீது பாசமிகு மகனாக நடித்திருப்பார். ஜெய் பேபிக்கு அடுத்து தினேஷ் அப்படியே அதற்கு நேர்மாறாக லப்பர் பந்து படத்தில் கெத்தாக களமிறங்கியிருக்கிறார். நாற்பது வயதுக்கு மேற்பட்ட தோற்றத்தில் அழுக்கு லுங்கியுடன் கிரிக்கெட் கிரவுண்டில் நீ போட்டு வச்ச தங்க குட்டம் நு கேட்டன் சாங் எரியோட ஸ்கிரீன்ல வரும்போது வீச்சல் சத்தங்களோடு ஆர்ப்பரிக்காத ரசிகர்களே இல்லை. சினிமா ஹீரோ என்றாலே இப்படியெல்லாம் இருப்பார்கள் என்று உருவாக்கப்பட்டிருக்கும் இலக்கணங்களுக்குள் வராமல் சக எளிய மனிதர்களின் வசீகர தோற்றத்தை உடைய தினேஷ் திரையில் அளப்பறையை கூட்டாத என்ட்ரி, எமோஷனல் காட்சிகளில் தடுமாற்றமான குரலில் வரும் அழுகை, நம்மள மாதிரியே பேசுகிறாரே என்று எண்ண வைக்கக்கூடிய வசன உச்சரிப்பு ஆகியவற்றால் யதார்த்த நடிகராக மனதில் பதிகிறார்.
தான் நடிக்க வந்த சமயத்தில் திரைப்பயணத்தை தொடங்கிய நடிகர்கள் சிலர் சமகாலத்தில் கமர்ஷியலாக வெற்றிகளை குவித்தாலும், அட்டகத்தி முதல் லப்பர் பந்து வரை ஒன்றுக்கொன்று வித்தியாசமான கதாபாத்திரங்களை ஏற்று தனித்துவமான கதைக்களங்களை தேர்வு செய்து வரும் தினேஷ், அடுத்த ஒரு வித்தியாசமான கதைக்களமாக அதியன் ஆதிரையின் இயக்கத்தில் தண்டகாரண்யம் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படமும் வெற்றியடைய பிறந்தநாள் வாழ்த்துகள் கெத்து தினேஷ். தினேஷ் ஆக்டர் படங்களில் உங்களுக்கு பிடித்த படம் எதுவென்பதை கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.